ஹிந்துவில் இருந்த ஒரு எக்ஸ் எம்டி அவர் வந்து நான் வந்து ஜெயலலிதா மேடமோட ஒரு சீக்ரெட் ஃப்ரெண்டாக இருந்தேன், அன்அனௌன்ஸ்டாக இருந்தேன். எங்கிட்ட வந்து அவங்க வந்து அஜித் அவர்கள் வந்து வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், பட் ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க சார். இதில் எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்க பாசிபிள்?
இப்போ நான் வந்து வெங்கட் பிரபு கேஸில் சொன்ன மாதிரி தான் இது ஒரு கேஷுவல் கான்வர்சேஷன் நடந்திருக்கும். ஜெயலலிதாட்ட பேசியிருப்பார், எனக்கு தெரியல. ஆனால் இது நடந்திருக்க வாய்ப்புன்னா நடந்திருக்கே நடந்திருக்கான்னு சொல்ல மாட்டேன். யார் பொட்டன்ஷியலாக இருக்கா, யார் டேலண்டடாக இருக்கா, யார் ஸ்மார்ட்டாக இருக்கா, யார் மக்கள்கிட்ட மாஸ் இருக்குங்கிற யோசிச்சுட்டு ஒரு கான்வர்சேஷனில் நம்ம வந்து பேசினா, நம்ம வந்து ரஜினிகாந்த் வந்து பொன்னியின் செல்வன் படத்தின் போது ஒரு விஷயம் சொல்கிறார், அந்த படத்துடைய ட்ரெய்லர் போது சொல்கிறார். அப்போ வந்து பொன்னியின் செல்வன் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ ரஜினி கமல் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவனா வந்து ரஜினி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி வந்து போது நம்ம வந்து பொன்னியின் செல்வனா கமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு பேசி அப்போ ஒரு பிளான் பண்ணிச்சு.
ரஜினி
அப்போ ஜெயலலிதாவுடைய சாய்ஸ்லேயே இவங்க இருந்தாங்கன்னு சொல்லும்போது ஜெயலலிதா சொன்னாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, அப்போ ஜெயலலிதா படம் எடுக்க தயாராக இல்லை, அவங்க குந்தையோ இவ குந்தவையோ இவங்களோ இல்லை, ஒரு தாட் ப்ராசஸ் ஒன்று. அது எல்லாரும் நீங்கள் பேசுவோம், நான் பேசுவோம், ஆஃப் the record ஆயிரம் பேசுவாங்க. அதனால விஜய் அஜித்தை ட்ரை பண்ணாங்க, அஜித் உள்ள வர பார்த்தாரு, மாட்டேனாரு, ஏடிஎம்கே வேண்டாம்னாரு, நான் தனி கட்சி, இவ்வளோ பெரிய யூகங்களுக்குலாம் அங்கே வேலையில்லை. Ajith is a smart guy, அது வந்து அவர் அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கலாம். அவர் ஆக்சுவலி ஸ்மார்ட், அவருக்கு நல்ல பொலிட்டிக்கலான டீப் நாலேஜ் உண்டுங்கிறலாம் எனக்கு தெரியும். நான் வந்து I have travelled with him very closely. அவர் நல்ல டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு பாலிடிக்ஸ் பற்றின அபத்தமான விஷயம் நான் அவர்கிட்ட பார்க்கல. ஐயோ இது கூட தெரியாமல் இருக்கிறாரு, இப்படி ஆகும்னு நினைக்கிறாருன்னு, இப்படி இப்படி போகும், இப்படி இப்படி இருக்காங்க, இவர் இப்படி செய்கிறாரு, நல்ல deep analytical skill of politics வந்து அவர்கிட்ட இருந்துச்சு, இருக்குது. அதில் உண்டு. அவர் உண்டு, அவர் வேலை உண்டுன்னு இருக்கார். நம்ம எல்லாம் இங்கே வந்து மண்டை உடைச்சிட்டு இருக்கோம். அவர் ஜாலியாக கார் ரேஸ் ஓட்டிட்டு உருண்டு பரண்டு எந்திரிச்சு திரும்பி ஓட்டிட்டு திரும்பி ஓட்டு அவர் வந்து அந்த பேஷனை வந்து சேஸ் பண்ணிட்டு இருக்காரு.
தேர்ட் பிளேஸ்.
அதனால வந்து இது நடந்திருக்கலாம், நடந்திருக்காதுங்கலாம் சொல்ல மாட்டேன்.
இன்னும் எக்ஸ்டெண்டடாக அவர் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறாருன்னா வந்து ஜெயலலிதா மேடம்க்கு வந்து அஜித் சார் கிட்டக்க ஒரு ஒரு மாதிரியான அவரோட கேரக்டரை பிடிச்சிருந்தது, ஒரு அப்ரோச் பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் ஏறி அவர் போல்டாக பேசின அந்த போல்ட்னஸை வந்து எக்ஸாம்பிளாக இருக்குது அப்படின்றாங்க.
அதெல்லாம் நோ டவுட். அது வந்து அது வந்து முதல்ல ஸ்மார்ட்டானவர், படித்தவர், ஜென்டில்மேன், பழகிறதுக்கு இனியவர். இது வரைக்கும் அவரை பற்றி ஒரு நான்சென்ஸான ஒரு கிசு கிசு புரளி கெட்ட பேர் அதெல்லாம் வந்ததில்லை. அப்படி பண்ணிட்டாராம், இப்படி பண்ணிட்டாராம், கீழே விழுந்துட்டாராம், குடிச்சாராம், வச்சாராம், இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் வெளியே எங்கேயும் வந்ததே கிடையாது. அண்டு ரொம்ப முக்கியமான காலகட்டங்களில் பூரா சினிமா இண்டஸ்ட்ரி சண்டை போட்ட போதெல்லாம் தொழிலாளர்கள் சைடில் நின்றவர். ரொம்ப முக்கியமான கட்டங்களில் பூரா யாருமே லோனாக நின்றவர், தனியாக நின்றவர், யாராவது வருவாங்களா கூட நின்றவர். நீங்கள் சொன்ன போல் கலைஞர் முதலமைச்சர் இருந்தபோது அப்பயே அந்த மேடையிலே வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க, பொலிட்டிக்கலாக பிளாக்மெயில் பண்ணுறாங்கிறலாம் ஓப்பனாக வரும்.
பேசினார்.
அதெல்லாம் சாதாரணமான கட்ஸ் இல்லை. நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கும் தெரியும். ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு விஷயத்தை பேசுகிறங்கிறலாம் சாதாரண விஷயம்லாம் அது பேசினார். அது மாதிரி நிறைய கேரக்டர் இருந்துச்சு. அதை வந்து அதே மாதிரி ஒரு அயன் லேடியாக அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கு அர்த்தம் வந்து ஏடிஎம்கேல தூக்க பார்த்தாங்க, ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதாக்கு பிறகு அவர் தாங்கிறதுலாம் ஒரு ஒரு எக்ஸ்டென்சிவான கற்பனை.
ஜெயலலிதா அஜித்தை அட்மையர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா எனக்கு ஜெயலலிதாவையும் தெரியும் அஜித்தையும் தெரியுங்கிறனால கட்டாயம் அட்மையர் பண்ணியிருப்பாங்க நான் சொல்லுவேன். அந்த கேரக்டரைசேஷன் இருக்குது, அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. பட் அதுக்காக வந்து கட்சியில் வந்திருப்பாரான்னா ஒரு அதீத கற்பனை.
வேண்டாம் அப்படின்றதுக்கான ஏதாவது ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? அஜித் அவர்கள் வந்து வேண்டாம் எனக்கு
அவருடைய வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்குங்க. ஒருத்தர் அரசு பள்ளி ஆசிரியராக உட்காந்துருப்பார், ஒருத்தர் என்ஜிஓ நடத்திட்டு இருப்பார். அவர் பயங்கர ஸ்மார்ட்டாக பயங்கர டேலண்டாக இருப்பார். அவர் வந்து பெரிய பெரிய கம்பெனிலேருந்து வேலை பார்த்துட்டு ரிசைன் பண்ணிட்டு நான் வந்து தெருநாய்களுக்கு சோறு போடுறேன், ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறேன்னு உட்காந்துருப்பார். That is the passion. ஏங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீ ஐடியில் பண்ணால் பத்து லட்சம் சம்பாதிக்கலாமா? இல்லைங்க, எனக்கு இந்த தெருவில் சுற்றி குழந்தைகளை பார்க்கணும், நாய்களை பார்க்கணும், வீடுகளை பார்க்கணும், அனாதைகளை பார்க்கணும், அவங்க கூட நிற்கணும், அந்த உணர்வு தான் முக்கியம். அப்போ வந்து அவங்களுக்கு ஒன்று ட்ரைவ் பண்ணுது. அவருக்கு வந்து சினிமா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு இடம். அவரோட தனிப்பட்ட கனவுல போகிறாரு. யாரும் சினிமாவால் பாழாகாதீங்கன்றாரு, ரசிகர் மன்றத்தை கலைக்கிறாரு, எல்லா டேரிங் டிஷெல்லாம் எடுத்துக்கிறாரு. என்னை என் தலைன்னு கூப்பிடாத, ஒவ்வொருத்தரும் என்னை அப்படி கூப்பிடு அப்படி கூப்பிடு சொல்லிட்டு இருந்த காலத்தில் கூப்பிட கமலஹாசன் போன்றவர்களுக்கே உன் முன்னுதாரணமாக மாறுறாரு. அவர் கமலஹாசன் அதுக்கப்புறம் என்னை அப்படி கூப்பிடாதீங்கன்றார். அவர் வந்து என்னை கமலஹாசன் சொல்லுங்க, கமல்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த கொண்டு வர இடத்துக்கு நகர்த்துறாரு. அதுதான் வந்து அவர் நமக்கு வந்து நம்ம உண்டு வேலை உண்டு. நான் என் வேலையை பார்க்குறேன் சார், சம்பாதிக்கிறேன் சார், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க சார், சந்தோஷம் இருக்கு சார், டைம் கிடைக்கும் போது படத்தை பாருங்க சார், நல்லா இருந்தால் நல்லா இருக்கு சொல்லுங்க. This is what the gentleman is. அது வந்து அவர் பண்ணுறார். அவருடைய எவ்வளோ ரிஸ்கியான லைஃப் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரோன் பற்றி பண்ணார், பைலட் ட்ரைனிங் பண்ணார், நிறைய பண்ணார். இப்போ கார் ஓட்டுறாரு, அவர் ஒரு ஏகேன்னு ஒரு தனியாக கம்பெனி வச்சு பண்ணுறாரு, அவருமே ஓட்டுறாரு.
ரேசிங்.
அது எல்லாமே அவரோட பேஷனை வந்து அவர் கொடுத்துட்டே இருக்கிறார்.